திரு Vanni Arasu, இது வந்து ஒரு தவிர்க்க இயலாத திட்டம் என்கிற அடிப்படையில் இது தொடர்கிறது. ஆனால் இது மேம்படுத்தப்பட்டிருக்கணும், இன்னும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு திரு எடப்பாடி பழனி திரு ஜெயக்குமார் சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் மரியாதைக்குரிய ஐயா Anwhar Raajhaa அவர்கள் பேசும்பொழுது 3 ஆண்டுகளில் இப்போ தான் உள்ளே போய் பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொன்னார்.
ம் ஆமாம் ஆமாம்
கடந்த ஜூன் மாதம் வந்து சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சி மேயர் அவர்கள் எல்லா இடங்களையும் பார்த்துட்டு அதுக்கு தனியாக ஒரு 5 கோடி ரூபா வந்து நிதி ஒதுக்குனாங்க.
ம் ம்
எல்லா இடங்களையும் இருக்கிற அது ஊதியம், அந்த அங்கே பணி செய்கிற அவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்தணும், அதை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறத 5 கோடி ரூபா ஒதுக்கியிருக்கிறாரு.
ஓகே ஆமாம் ம் ஓகே
அதற்கு முன்பாகவும் வந்து கடந்த 3 ஆண்டுகளில் வந்து முதலமைச்சர் சொன்னது வரை நாங்கள் 450 கோடி ரூபா இதை வரை ஒதுக்கியிருக்கோம். இப்போ 14 கோடி, அந்த பாத்திரங்கள் வாங்குறதுக்கு ஒரு 7 கோடி, மொத்தம் 21 கோடி ரூபான்னு சொல்லி ஒதுக்கியிருக்கிறாங்க.
ம் 7 கோடி.
இது எப்படின்னா ஒரு சமூக நலத்திட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சமூக நலத்திட்டங்களை யாரும் வந்து மக்களுக்கு போய் சேரணும், மக்கள் வந்து அதனால் பயனடைகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அம்மா உணவகத்தை வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக நடத்தணுங்கிறத வந்து உறுதியாக இருக்கிற நிலைப்பாட்டில், அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்.
ம்
நீங்கள் அம்மா படம் போட்டுட்டு ஜெயலலிதா அம்மையார் படம் போட்டு தான் நீங்கள் வந்து பண்ணுறீங்க. அந்த இடத்துல கூட அவர் அம்மையாருடைய படத்தை எடுக்கணும்னு கூட அவர் வந்து சொல்லலை. அப்போ மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்ன பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை கேட்டு இன்றைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் இதை வந்து எப்படி வந்து நம்ம வந்து மேம்படுத்தணும், எப்படி பயன்பெறணும், மக்கள் பயனடையணும் அப்படிங்கிறத அவர் வந்து இதில் வந்து சொல்கிறாரு.
ஓகே.
இதை வந்து வரவேற்கணும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
3 ஆண்டுகளில் இப்போ தான் போகிறாரு, அதுக்கு என்ன காரணம்னு ஒரு கேள்வி அவர் முன்வைக்கிறார்.
இல்லை, அதுதான் சொன்னேன் நான்.
அது ஓகே
இப்போ 3 ஆண்டுகளில் அவர் நிதி ஒதுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறோம்.
ஓகே
3 ஆண்டுகள் எதுவுமே செய்யாமல் முடங்கி கிடக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பற்றி பேசலாம். 3 ஆண்டுகளில் 450 கோடி ரூபா நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். கடந்த மாதம் வந்து மேயர் வந்து பார்த்துருக்கோம், அதுக்கு முன்னாடி வந்து மேயர் வந்து அதை போய் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது, அதாவது மற்ற அமைச்சர்களை விட வந்து மாநகராட்சி மேயர் வந்து அதில் வந்து கவனம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வந்த செய்தி.
ஓகே ஓகே.
இப்போ இந்த திட்டம் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து எல்லா இடங்களையும் கொண்டு போய் சேர்க்குறாங்க,
இல்லை, அதுதான் அவங்க ஆண்டாள் பிரதேசனே குறிப்பிட்டாங்க. முதல்ல ஒரு அம்மா உணவகம் தாக்கப்பட்ட போது உடனே அதில் கட்சி நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு.
நடவடிக்கை எடுத்தாங்க.
It was a strong message அப்படிங்கிற மாதிரி அதை கொடுக்கப்பட்டது. அப்போ அது தொடர்ச்சியாக அதை செய்கிறாங்க. இப்போ நேத்திக்கு நிதி ஆயோக்கோட அந்த ரிப்போர்ட் பார்க்குறோம், 13 பேராமீட்டரில் தமிழ்நாடு முன்னாடி இருக்குது, அல்லது ஐக்கிய நாடுகள் சபையுடைய அந்த இலக்குகளை எட்டி இருக்கிறதுனா அது ஒரு தொடர் நிகழ்வுகளா அல்லது கன்சிக்யூட்டிவ் கவர்மெண்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இது போன்ற திட்டங்களையும் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை, இருக்கலாம். இந்த 3 ஆண்டுகளை மட்டும் மையப்படுத்தி யாரும் சொல்லலை.
Okay okay yes
கடந்த ஆண்டுகளில் நீங்கள் வந்து 10 ஆண்டுகளில் ஒரு 20 ஆண்டுகளில் நீங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய நிதி நிலவரம் அல்லது வந்து அதனுடைய சமூக பொருளாதார உயர்வு எல்லாத்தையும் சேர்த்து தான் அதை வந்து நீங்கள் பேசுவாங்க.
okay okay
இப்போ வந்து இந்த திட்டத்தை வந்து இது நீக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
okay ம் ம்
இப்போ கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சட்டசபையை கட்டுறாரு.
ம்
மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் வாடகைக்கு இருக்கிற இடத்துல இருந்து நாங்கள் தனியாக தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு இடத்த நாங்கள் கட்டுறோம், அதில் தான் சட்டசபை தொடங்கும், நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி கட்டுறாங்க.
ஆ ஓகே ஓகே ம் ம்
ஆனால் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சர் ஆன உடனே அவங்க செஞ்ச வேலை என்ன, அதை இழுத்து மூடினார்.
ம் ம்
இழுத்து மூடிட்டு இன்றைக்கும் வந்து பயன்படாத முன்பகுதி வந்து பல இடங்கள் வந்து நீங்கள் வந்து பயன்படாமல் தான் இருக்குது.
ஓகே.
மருத்துவமனை நீங்கள் வந்து அதில் வச்சா கூட பல இடங்களில் வந்து பயன்படலை.
ம்.
அப்போ ஒரு சர்வாதிகாரம் உள்ள அல்லது எதிர்கட்சியை சேர்ந்தவங்க கொண்டு வந்துட்டாங்க, அதனால் நம்ம இதை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மனநிலையில் முதலமைச்சர் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற யதார்த்தம்.
இது அரசியலாவோ அல்லது அவங்களுக்கான கிரெடிட்டாவோ பார்க்காம அது தேவையான திட்டம்னு தொடர்கிறார் அப்படிங்கிறீங்க.
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ அந்த புதிய தலைமைச் செயலகத்தை முதலமைச்சர் கட்டுறாரு அப்படின்னா அவர் ஒரு தொலைநோக்கு பார்வையில் கட்டுறாரு.
ஓகே. ஓகே. ம்.
எதுக்கு போய் மத்திய அரசில் போய் நம்ம வாடகைக்கு இருக்கணும், அந்த அந்த இராணுவத்தினுடைய இடத்துல நம்ம ஏன் இருக்கணும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிறத உணர்ந்து கட்டுறாங்க.
ம். ம். ஓகே.
ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவர் அது நமக்கு வேணாம் அப்படிங்கிற அடிப்படையில் மாற்றான் தோட்டத்து அது மல்லிகை இல்லை, அது வந்து நாற்றம் எடுக்குங்கிற அடிப்படையில் அதை பண்ணுறாங்க.
ம். ஓகே. சரி. சரி.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இங்கே இல்லை அப்படிங்கிறது முதல் பார்வை.
ஓகே.
என்ன இன்னொன்று என்னென்னா, 92ல் வந்து மாண்புமிகு ஒரு ஜெயலலிதா அம்மையார் வந்து அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க.
ஓகே. ஆமாம்.
அந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை அடுத்து வந்து கலைஞர் வந்தபோதும் அதை நீக்கலை.
ம்.
நீங்கள் அதை வந்து தேனி, கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதியில் வந்து குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகளுக்காக கொள்கிறாங்க.
ஆமாம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வியாசர்படியில்
அதுலேருந்து வளர்ந்து அதுக்கப்புறம் கிராஜுவேட் ஆன பெண்கள்லாம் இருக்காங்க இப்போ குழந்தையாக இருந்து.
பண்ணுறாங்க. அதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா 1098 அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து சமூக நலத்துறை வந்து ஒரு நம்பர் கொடுக்குது.
எஸ். ஆமாம்.
அந்த எண்ணில் இருந்து நீங்கள் எங்கே யாருன்னா பேசினாலும் பெண் குழந்தைய வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது.
சரி. ம்.
நீங்கள் இப்போ இல்லீகலாக பிறந்துச்சோ இல்லை வந்து வளர்க்க முடியலையோ ஏதோ ஒன்று நீங்கள் போட்டீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது ஆல் இண்டியா லெவலில் இந்த 1098 வந்து இன்றைக்கி மாறி இருக்குது.
ஆமாம். ஆ.
அப்போ ஒரு திட்டம் வந்து ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்தால் கூட அந்த திட்டத்தை நம்ம முடக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது மக்களுக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிறத கலைஞர் உணர்ந்தார்.
சரி. ம். ஓகே. ரைட். ஓகே. இல்லை, தொடர் நிகழ்வாக இருக்குது, மாற்று கருத்து இல்லை. இப்போ வந்து 3 ஆண்டுகளாக அம்மா உணவகம் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் தொடர்ச்சியாக நடக்குது. ஒவ்வொரு நாளும் அதுக்கான உணவு எல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. திரு ஜெயக்குமார் என்ன சொல்றாருன்னா, அது வேறு ஒரு அரசியல் பார்வை முன்வைக்கிறார். சட்டம் ஒழுங்கு, மின்கட்டண உயர்வு, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் திசை திருப்பதற்காக இப்படி ஒரு ஆய்வு அப்படிங்கிறார். ஒட்டுமொத்தமாக ஒரு ஆய்வை அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கா, அல்லது அவர் பேசுவது அரசியலாக இருக்கா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது மின்கட்டண உயர்வு அப்படின்னா மின்கட்டண உயர்வை திரும்ப பெறணும், மின்கட்டண உயர்வை வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது விடுதலை சிறுத்தைகள் நிலைப்பாடு, அது தனி.
ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அது வந்து அது தனி.
ம்.
இது வந்து நீங்கள் சமூக நலம் சார்ந்து மக்கள் நலம் சார்ந்து ஒரு திட்டம் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டது. இப்போ புதுசாக வந்து அம்மா உணவகத்துக்கு பதில் வேறு ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் அது சொன்னது போல், ஜெயக்குமார் அவர்கள் சொன்னது போல் ஏதோ திசை திருப்புறதுக்கு இதை கொண்டு வந்திருக்கிறான்னு சொல்ல, ஏற்கனவே இருக்கிற திட்டம் ஏற்கனவே 450 கோடி ரூபா ஒதுக்கப்பட்டது, ஏற்கனவே வந்து 5 கோடி ரூபா ஒதுக்கப்பட்டது, இப்போ 21 கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம். ம். ரைட். சரி. ஓகே. ரைட். ஆமாம்.
ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு திட்டத்தை ஒரு செழுமைப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
இதை திசை திருப்புறது அப்படிங்கிறது மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களுடைய அந்த முதிர்ச்சியான அரசியலுக்கு இது பொருந்தாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.
ரைட். முதல் கட்ட கருத்து. சரி, முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். ராம்கி அவர்கள்ட்ட வரதுக்கு முன்னாடி அக்னீஸ்வரன், ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலாக இதை பார்க்கல, இதை ஒரு விமர்சனமாக அவர் முதலமைச்சரே நேராக போய் பார்க்குறாருன்னா அந்த திட்டத்துக்கு கூடுதல் முக்கியத்துவம் வரும், எல்லா இடத்துலையும் அலர்ட்டாக இருப்பாங்க, மாநகராட்சிக்கு ஒரு அழுத்தம் வரும் அப்படின்னு அதை பார்க்கலையா? ஒரு திட்டம் ஜெயலலிதா அவர்கள் தொடங்கினாங்க, அதுக்கு பிறகு திரு edappadi palanisamy அவர்கள் ஆட்சி காலத்திலேயே தொடர்ந்தது அப்படின்லாம் ஒதுக்கிடாம தொடர்ச்சியாக நடத்துறதுங்கிறத நீங்கள் வரவேற்காம விமர்சிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு.
ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு துறையை போய் பார்க்கறது அது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் போன வருஷம் போனாரா, அதுக்கு முந்தின வருஷம் போனாரா? போகலை. இது என்னன்னா இப்போ அவர்கள் காட்டுகிற அட்டென்ஷன் எங்கன்னா இங்கே தான் அப்படின்னு இருக்குது. நீங்க ஒரு ஒரு சின்ன ஒரு குன்றுகள், ஒரு குன்று, இப்ப திருப்பரங்குன்றம்ன்றது ஒரு ஒத்த மலை தான். அந்த மலையை உட்காந்து குடஞ்சு இது பண்ணி ரோடு போட்டுடலாம். இமயமலையை பண்ண முடியுமா? அது போலத்தான் நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1984 திருச்சி பாப்பாக்குறிச்சியில கொண்டு வந்தார்ல, அது சத்துணவு திட்டம். அப்ப 1956 பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார்ல எட்டயபுரத்துல, அது மதிய உணவு திட்டம்.
அதுக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்துக்கும் போயிட்டு வந்திருக்கேன், வரலாற்றை சொன்னா முழுமையாக சொல்லணும்.
2013 இருக்கட்டும், இல்ல உண்மை அதுதானே. ஆக அதையெல்லாம் ஆய்வு செய்தார்களா என்று கேட்டால் அவைகள் எல்லாம் மலைகள், உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ
எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு சார். அதை விட கூடுதலாக இப்போ காலை உணவு திட்டமும் வந்துருச்சு, அதோட சேர்த்து.
கரெக்ட் சார், கரெக்ட் சார், அது கூட சேர்த்து தான் நீங்க சொல்லணும்ன்றீங்க, அது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன்.
ஆமா,
ஆனா தொட்டியும் கிள்ளி விட்டு பிள்ளையும் ஆட்டுறீங்களே, அதுதான் எப்படி?
என்ன கிள்றது என்னன்னு கேட்குற, நீங்க தான் கிள்ள பார்த்தீங்கிறாரு.
நீங்க 2000
நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே இதுக்கு மூடு விழா நடத்திடுவாங்கன்னு பொருளை கிளப்புனாங்க. ஆனா 3 வருஷமா நடந்துட்டு இருக்கு, அப்ப பாருங்க அப்படிங்கிறாரு.
கரெக்ட், நம்ம பார்க்கிறோம். ஆனா பார்க்கிறவங்க சாப்பிட்றவங்க, நான் சாப்பிட்டதுனால சொல்றேன், அது 8 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 4 பேர் தான் இருக்கிறாங்க.
சரி,
சப்பாத்திக்கு மாவு இல்லை. நீங்க 2021 ஆட்சிக்கு வந்த உடனே என்ன செஞ்சீங்க? மதுரையில அம்மா உணவகம்ன்ற இடத்துல அடிச்சு நொறுக்கி இந்த பக்கம் காலையில பாத்தீங்கன்னா அது கலைஞர் போட்டோவா வச்சாங்க. நான் என்னாச்சு?
என்னாச்சு அதுக்கப்புறம்? என்னாச்சு
அதுதான் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்தார்.
அப்புறம்? மாவட்ட ஆட்சியரே நடவடிக்கை எடுத்துருவாரா?
கரெக்ட் சார், ஆமா கரெக்ட்.
சரி.
ஆனால் அங்க சொல்ல அண்ணன் மரியாதைக்குரிய Vanni Arasu அவர்களும் நம்முடைய மேடம் ஆண்டாள் பிரியதரிசி அவங்களும் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லணும். அரசின் சார்பாக வந்திருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் என்ன சொன்னாங்க? இல்ல, இது வந்து அம்மா உணவகம் மாநகராட்சி நிதி இருந்து போகுது, அதனால கலைஞர் உணவகம் என்ற ஒன்றை நாங்கள் சிறப்பு நிதியாக 100 கோடி ரூபாய் போட்டு இது பண்ணுவோம். அப்ப கலைஞர் உணவகமும் இன்னும் திறக்கல.